சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
அப்புறம்
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
சாமி ஒன்றாந்தேதி வருதுடா.
ஏமா ஒன்றாம் தேதி வருதா?
ம், ஒன்றாந்தேதிக்குன்னா இன்னும் ஒரு மூணு நாள், இன்னிலேருந்து மூணு நாள் இருக்குது.
இன்னும் எத்தனை நாள் இருக்குது? மூணு நாள் இருக்கா? சரி, ஒன்றாம் தேதி வந்தால் என்ன?
ம்
ஏமா இதுக்கு முன்னாடி தான் ஒன்றாம் தேதி வந்து ஐயோ வாடகை, ஐயோ வாடகை வரப்போதே, வாடகை அத்தனையா கொடுக்கணுமே அப்படின்ட்டு இருந்தோம். இப்போ தான் அது இந்த பிரச்சனை வேண்டான்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு ஏதோ இருந்த காசெல்லாம் புரட்டி போட்டு இது வீடு லீஸுக்கு எடுத்தாச்சு.
ம்
அது போக பைக்கு இருந்து ஒன்றே ஒன்று பைக்கையும் விற்று அதையும் லீஸுக்கு போட்டேன். இப்போ வெளியே போகிறக்கே வழி வழி இல்லாமல் வீட்லேயே உட்காந்துட்டு அவ்வளோ சிரமப்பட்டுருக்குது. இப்போ என்ன வாடகை முடிஞ்சு போச்சு இல்லை. இப்போ என்னம்மா அதுக்கப்புறம் ஒன்றாம் தேதிக்கு பிரச்சனை?
ஆ, ஒன்றாந்தேதினா வாடகை மட்டும்தான் இருக்குதா, மற்ற செலவெல்லாம் இல்லையா?
மற்றது என்ன இருக்கு?
ஆ, கரண்ட்டு பில்லு வந்துருச்சுல்ல?
ஐயோ ஆமாம்ல, கரண்ட் பில்லு எப்போ எடுத்தாங்க?
கரண்ட்டு பில்லு ஆ பன்னெண்டாந்தேதி எடுத்துட்டாங்க.
ஆமாம், பன்னெண்டாம் தேதி. அது வேறு ஆயிரத்தி முந்நூறுரூவாய் ஆயிரத்தி நானூறுரூவாய் வருதே.
ஆமாம் ஆமாம், ஆயிரத்தி முந்நூற்றி எழுபது ரூபாய் என்னமோ வந்துடுது.
ஆ ஆமாம்.
ஆ, அது கட்டணுமில்ல.
ஸோ நான் ஆயிரம் ரூபா வரைக்கும் வந்துட்டு இருந்தது. இப்போ மறுபடியும் முந்நூறு நானூறுரூவா எச்சா வேறு போயிடுச்சு.
சரி, அதுக்கப்புறம் கேஸ் வேறு வாங்கணும்டா.
கேஸா?
ஆ,
கேஸ் கடைசியாக வாங்கினது எப்போ?
ஏன்டா கேஸ் அந்த வீட்டில் இருக்கும்போது வாங்கினேன். இப்போ கேஸ் போட்டு நூறு நாள் ஆயிடுச்சு.
மூணு மாதம் தாண்டிடுச்சா?
ஆ, மூணு மாதம் தாண்டி பத்து நாள் ஆகிப்போச்சு.
நீ அதுக்கு எவ்வளோ வருது?
நான் கடைசியாக வாங்கும் போகும்போது எத்தனை ஆயிரத்தி நூறுரூவாய்க்கு வாங்கினேன். நீ இப்போ எவ்வளோ விலை ஏறிருக்கு எனக்குன்னு தெரியும்.
நீ அப்படிக்கா நீ அப்படி கணக்கு பண்ணாவே இது இப்போ ஒன்றாம் தேதின்னு வந்த உடனே ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வந்துடுமே.
இந்த மாதம் மாதம் ஏற்றுறாங்களே எனக்குன்னு தெரியும். ம்
இது என்ன வம்பா போச்சு. ஆனால் ஒன்று ஒன்றாம் தேதி எப்படின்னா இந்த குடும்பத்தில் இருக்கிறாங்க பாருங்க ஆம்பளைங்க, அவங்களுக்கு தான் ஒரு பயம். சேலரி வரும், அது ஒன்று.
ஆ
அதாவது ஃபேமிலியில் இருக்க ஹஸ்பண்ட்ஸ்க்கெல்லாம் சேலரி வரும் அப்படிங்கிறத தாண்டி வீட்டில் இருக்க பொண்ணுங்கெல்லாம் பொம்பளைங்கெல்லாம் ஆ ஒன்றாந்தேதி சேலரி வந்துடும் பாருங்க.
ம் ஒன்று காசு
ஆனால் அதுக்கு இருக்கிற ஆம்பளைகளுக்கு ஒரு ஒன்றாந்தேதி வந்தால் எத்தனை இதுக்கு வரும், அதை கணக்கு பண்ணி அவங்களுக்கு ஓடுறதுக்குள்ள எப்பா எனக்கு என்ன பண்ணுறது, எல்லாம் என்ன பண்ணுறதுங்க. இப்போ காலம் அப்படி இருக்குது. ம்
எவ்வளோ காசு வந்தாலும் பத்தவும் பத்தாது.
பத்தாது எவ்வளோ அதுக்கேற்ற மாதிரி பண்ணால் பண்ண முடியும், வேற வழி இல்லைம்மா. என்னம்மா இந்த காலம் அப்படிமா.
என்ன பண்ணுறது? ஆமாம், இந்த பனியன் போட்டுட்டு வந்துறியே நீ, பனியன் போட்டு வந்து வீடியோ எடுத்தால் எல்லோரும் என்னமோ இப்படி அரைகுறையாக வந்து வீடியோ எடுக்கிறேன்னு பேசிகிட்டு இருந்தாங்கல்ல.
அது என்ன டீசென்ஸாக வீடியோ போட தெரியாதா?
ஆ, டீசெண்டாக வீடியோ எடுக்கல, டீசெண்ட்டு.
டீசென்ஸ்னா என்ன, ஃபார்மல் ஷர்ட் போட்டு பேண்ட் போட்டு டையெல்லாம் போட்டு இதெல்லாம் ஆரம்பத்தில் வந்துட்டு இருந்தது.
ஆ, ஆனால்
வீடியோவில் போகிற டீசெண்டாக வர மாட்டேன். ஆமாம், இப்போ அதுக்கு என்ன, அது முதல்ல பேசிகிட்டு இருந்தாங்க, அப்போல்லாம் நிறைய பேர் பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போல்லாம் யாரும் பார்க்கறதில்ல. இப்போ அந்த மாதிரி வரதும் இல்லை. இது ஏன்னா வீட்டில் இருக்கிறோம், கேஷுவலாக இருக்கிறோம், வீட்டில் இருக்கும்போது அப்படி எடுக்கிறோம். இல்லை இப்போ இப்போ ஒன்றுமே அதை பற்றி இல்லை. இப்போ அதுக்கு என்ன?
இல்லைம்மா, நேற்று முந்தா நேற்று ஒரு வீடியோ பார்த்தேன்.
ஆ
அதில் வந்து இந்த மாதிரி பசங்க வந்து மேலே சட்டையே இல்லை, கீழே டவுசர் மட்டும்தான் போட்டிருக்காங்க.
ஆ ஆ
அதை போட்டு என்னமோ பாட்டு பாடிட்டு ஆட்டம் ஆடிட்டு அவங்களுக்கு நிறைய வியூஸ் போகுது. பத்தாவதுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் எல்லாம் ஏறிட்டே இருக்கிறாங்க. அப்போ இதெல்லாம் மட்டும் டீசெண்டாக தெரியலையா உங்களுக்கு?
அதாவது நானும் பார்த்தேன், நானும் அந்த மாதிரி சேனல்லாம் பார்த்தேன்.
பார்த்தியா?
அதை வந்து டக்குன்னு வளர்ந்தவங்க ஒரு மூணு நாலு பேர் இருக்காங்க.
ஆ ஆ
போட்டு அடிச்சுட்டு அவங்க மொத்தமாக அதில் பார்த்தீங்கன்னா நானும் ஒரு வீடியோ இல்லை நிறைய வீடியோவில் பார்த்தா வெறும் மேலாடையே தான் இருப்பாங்க, லுங்கி கட்டிக்கிட்டு ஜட்டியோடையே போட்டு பாத்ரூமில் ஆடுறதும் பாடுறதும் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ அதுதான் வெறும் வெறும் ஜ ஒரு ஜட்டி மட்டும் போட்டுட்டு.
அது என்ன அப்படின்னா யார் பண்ணுறாங்கிறது அவங்களுக்கு விஷயம்.
ஓ
இந்த விஷயத்தை அவங்க ஒருத்தர் பிடிச்சிருச்சு அப்படின்னா அவன் என்ன பண்ணாலும் அவங்களுக்கு பிடிக்கும்.
ஓ
ஒருத்தனை பிடிக்கல அப்படின்னா அவன் என்ன நல்லது பேசினாலும் என்ன எப்படி இருந்தாலும் அதுல தப்பு தான் வரும்.
பேச பிடிக்காது.
இப்போ நம்ம வந்து நான் வீடியோவில் ஒவ்வொரு விஷயம் நிறைய விஷயம் சொல்கிறோம். நம்மள என்ன மாதிரி பூமன்றான், இவன் பெரியவனா இவன் பெரியவனான்றான்.
ஆமாம்.
இதே விஷயத்த அவனுக்கு பிடிச்ச வேற சேனல்ல ஒருத்தன் பேசினான்னு வைங்க, அப்பா என்ன அறிவுங்க இருக்கு, சூப்பர் அறிவுங்க, எவ்வளோ பிரில்லியண்டா இவ்வளோ அழ விஷயமெல்லாம் நல்லா நல்லா பேசுறாரு பாருங்க அப்படிம்பாங்க.
ஆ ம் ம் ஆ
அதுதான் இப்ப என்னன்னா யாரு சொல்றா அதுதான்
ஓ யார் சொல்கிறோம் அதை பொறுத்து எப்படி வேணால் இருந்துக்கலாம்.
அதுதான் எப்படி பிடிச்சவன் என்ன வேணா பண்ணலாம், எப்படி வேணா ஆடலாம், எந்த மாதிரி வேணா வீடியோ போடலாம், எவ்வளோ வல்கரா வீடியோ போடலாம், எவ்வளோ அசிங்கமா பேசிக்கலாம், என்ன வேணா பண்ணிக்கலாம்.
பிடிக்காதவன் ஆ
பிடிச்சிருச்சு நான் பார்ப்பேன். நீ பிடிக்கல அப்படின்னா நீ எவ்வளோ என்னதான் பண்ணுமா, நீ குட்டிக்காரமா அடிச்சு நல்ல என்னென்னமோ பண்ணு, பிடிக்கலையா நீ அப்படித்தான் அப்படின்ட்டுருவாங்க.
நல்லதே போட்டால்
ஸோ அதெல்லாம் கண்டுக்கூடாது நம்ம. அது என்ன, இது கலிகாலம், திரும்பவும் சொல்றேன், இது கலிகாலம், அப்படித்தான் இருக்கும்.
ஏறி நல்லதுக்கு காலம் இல்லை, அவ்வளோதான்.
நம்ம பண்றதை பண்ணிட்டு போயிடலாம். சரி, இந்த ஒன்னாம் தேதி இவ்வளவு செலவு வருது, இதை கொண்டாடுற விதமா இன்னைக்கு என்ன சமையல் பண்ண போற,
இன்னைக்கு என்ன சமையல் பண்ண போகிறேன்? இன்னைக்கு தான் வெறும் ரசம் இருக்குது, வெண்டைக்காய் இருக்குது, அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
ரசம் வச்சு வெண்டைக்காய் பொரியல் பண்ணிடுவேன்.
இதுதான் ஒன்னாம் தேதி வந்தானே இந்த மாதிரி பிரச்சனை வரும் அப்படின்னு எல்லாருக்கும் வரும். இந்த மூணு நாள் தாங்க இருக்கு, எல்லாம் ரெடி ஆகிக்குவாங்க. ஐயோ அந்த பில்லு, இதே கிரெடிட் கார்டு பில்லு போட்டவங்க, இஎம்ஐ கட்டுறவங்களாம் ஐயோ ஒன்னாம் தேதி இவ்வளோ ஆச்சு இவ்வளோ ஆச்சு என்ன பண்ண போறேன் அப்படின்னு தான் முடிச்சுட்டு முடிஞ்ச வரைக்கும் இதெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்க.
புலம்பிகிட்டே இருப்பாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு நான் மூணு கிட்டத்தட்ட மூணு மாசமா ரொம்ப கண்ட்ரோல் பண்ணி மாதம் ஒரு சின்ன பட்ஜெட்டில் ஓடிட்டு இருந்தேன். இந்த மாதம் வந்து விழுந்துச்சு பாருங்க, டக்குன்னு ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மாட்டின. அப்படி என்ன பண்ணுறது, இந்த வேற நிறைய கோழிகள் நம்ம பண்ணைக்கு வந்து இன்னும் வாங்க வேண்டியது இருக்குது.
ஆமாம், அது வேறு
அதுவே எனக்கு வந்து ரொம்ப சிக்கல் இருக்குது. இப்போ அது இப்போ வாங்குறதா இப்போ இது இது செலவு பண்ணுறதா இன்னும் தெரியாம முழிச்சுட்டு இருக்கிறேன்.
இல்லை, இந்த செலவு பண்ணுறதா
விடுங்க, சமாளிச்சுக்கலாம். சமாளிக்கிறதாங்க ஒரு ஒரு மிடில் கிளாஸோட வாழ்க்கையே சமாளிக்கிறது தான்.
எல்லாம் வேலை இருக்காம பார்த்துக்கிட்டு
எதா இருந்தாலும் சமாளிச்சுக்கலாம்னு ஒரு தைரியம் இருக்கு, அதை வச்சு மேனேஜ் பண்ணிக்கலாம், விடுங்க. சரி போ, அதே அந்த ரசத்தையுமே பொரியலையும் பண்ணு, போ போ கிளம்பு.
வெண்டைக்காய்.